நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பநாயக்கம்பாளையத்தை சேர்ந்த சிவரஞ்சினி அப்படின்ற பெண் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க அந்த காய்கறியை ஒரு வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி திருப்பி மர வாரம் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க இப்படி வாங்கிட்டுருக்கு வர்ற இந்த சுச்சுவேஷனில் வழக்கம் போல் காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய குழந்தையை தூக்கிக்கிட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறாங்க தன்னுடைய கணவர் வழக்கம் போல் வேலைக்கு போயிடறாரு இப்போ காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க அப்படியே காய்கறியை ஒவ்வொரு கடையாக பார்த்து நல்ல நல்ல காயாக பார்த்து வாங்கிடுறாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கும் போயிடுறாங்க இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பர்ஸை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேடுறாங்க அந்த காய்கறியெல்லாம் வாங்கி அப்புறம் தான் பர்ஸ் மிஸ் ஆகிருக்குது ஐயோ எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க வீட்டுக்குள்ளே தேடியும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வர்ற வழியில் விழுந்துருக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா சந்தையில் தான் வந்து விழுந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க சரி நம்ம தான் அந்த பர்ஸில் மொபைல் நம்ம வச்சிருக்குமே அந்த மொபைலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலுக்கு ட்ரை பண்ணுறாங்க ஆனால வந்து பார்த்திங்கன்னா அந்த மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகுது பில் அடிக்குது ஆனால் யாரும் வந்து எடுக்க அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க என்னடா அது இப்படி வந்து நம்ம பர்ஸ் தொலைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க தன்னுடைய கணவருடைய ஃபோட்டோ அதில் இருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த அந்த மொபைலில் வந்து அதுக்குள்ளே தான் வச்சுருந்துருக்காங்க அப்புறம் வந்து அதில் ஒரு மூவாயிரம் ரூபா பைசாவும் வச்சுருந்துருக்காங்க இந்த பர்ஸை வந்து தோத்துட்டுமே நம்ம ராசியான பர்ஸ் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க சரி என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக அந்த ஃபோனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க பில் அடிக்குது ஆனால் வந்து அந்த ஃபோனை யாருமே எடுத்து பேச மாட்டேன்றாங்க ஒரு வேலை வேறு யார் கையில் திருடங்கையிலாவது ஏதாவது மாட்டிச்சே என்னமோ அதனால தான் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சரி என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க ஆனால் இவங்களுக்கு அந்த மார்க்கெட்டில் தான் தொலைஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் மட்டும் தெரியல சரி வழக்கம் போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து காய்கறி வாங்குறதுக்காக மறுபடியும் வந்து பா மார்க்கெட்டுக்கே போகிறாங்க அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி மார்க்கெட்லேயும் வாங்கிடுறாங்க ஒரு வயதான முதியவரோட கடைக்கு போகிறாங்க அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா அம்மா போன வாரம் நீங்க காய்கறி வாங்க வந்தீங்க எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்றாங்க ஆமா பெரியவரே நான் காய்கறி வாங்க தான் வந்தேன் இந்த கடையில வாங்கியிருப்பேன் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா அப்படின்னு சொல்றேன் இருக்குமா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முதியோர் என்ன பண்றாருனா தன்னுடைய பையில இருந்து ஒரு பர்ஸை எடுக்கிறாங்க அந்த பர்ஸை அந்த அம்மா கிட்ட நீட்டி இது உங்களுடைய பர்ஸ் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாரு ஆமா என்னுடைய பர்ஸ் தான் ஆமாம்மா நான் உங்களுடைய பர்சாக தான் இருக்குன்னு நான் அப்போவே யோசித்தேன் ஏன்னா பர்சை காணுன்னு யாருமே அந்த டைமில் தேடவே இல்லை நீங்கள் வந்துட்டு போன செத்த நிமிஷத்துலேயே தான் அந்த பர்ஸு இது கடந்தது ஸோ அப்பவே நான் வந்து நினச்சேன் இது உங்களோட பர்சாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் பெரியவரே நான் ஃபோன் பண்ணப்ப நீங்கள் எடுக்கலை நான் ஃபோன் பண்ணப்போ எடுத்துருந்தீங்க அப்படின்னா நான் இங்கேயே வந்து வாங்கியிருப்பேன்ல அம்மா எனக்கு அந்த செல்ஃபோன்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பர்சை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த செல் இருந்த இடத்துல தான் இருக்குது பணமும் இருந்த இடத்துல தான் இருக்குது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவருடைய ஃபோட்டோ இருந்த இடத்துல தான் இருக்குது மூவாயிரம் ரூபா பைசாவும் இருந்த தான் இருக்குது கொஞ்சம் கூட களையவே இல்லை பர்ஸு அப்பவே அந்த முதியவரோட நேர்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க இவர் ரொம்ப தங்கமான இந்த திறந்து கூட பார்க்கவே இல்லை நாம இவரை தப்பாக நினைச்சிட்டோம் முதல்ல ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த முதியவர்கிட்ட நன்றி ஐயா எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க இதில் என்னுடைய கணவருடைய போட்டோ இருக்குது மூவாயிரம் பைசா இருக்குது இந்தாங்கய்யா நீங்க வேணா ஆயிரம் ரூபாய் வச்சுக்கங்க சொல்லி கொடுக்கும்போது அம்மா இந்த பைசாவை நான் எப்பவே எடுத்துருந்துருப்பாம்மா அதுக்காக நான் வந்து இதை வச்சிருந்துருக்கல உங்களுடைய மனசை கஷ்டப்படக்கூடாது அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம எப்பயுமே ஆசைப்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் காய்கறி மார்க்கெட்ல வந்த உங்களுடைய பர்சனாக திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் அந்த பெரியவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்களா சோ அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய பொருளுக்கு என்னைக்குமே ஆசைப்படக்கூடாது ஒருவேளை பொருள் உங்க கையில கிடைச்சா அது யாருடைய இதுன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டு கொடுத்துடலாம் அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு சென்று அங்கே அந்த பொருளை ஒப்படைச்சிட்டு நீங்கள் தாராளமாக வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் இதுதான் வந்து ஒரு நல்ல மனிதனுக்கு வந்து நான் செயல் ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்கன்னு நம்பறேன் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூட நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்